கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதிற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தின் கடைசி பகுதி, நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும். கர்த்தருடைய வார்த்தை கர்த்தர் விரும்பினதை செய்யும். கர்த்தர் என்ன விரும்புகிறார்? மனிதன் பரிசுத்தமாய் வாழ வேண்டும், பாவத்திலிருந்து விடுபட வேண்டும், பரலோகத்திற்கு ஆயத்தப்பட வேண்டும், அக்கிரமங்களை விட்டு வெளியே வர வேண்டும், ஏழைக்கு இரங்க வேண்டும், மனிதர்களை மதிக்க வேண்டும், பிறரிடத்தில் அன்பு கூற வேண்டும், கர்த்தராகிய தேவனை தவிர வேறு யாரையும் ஆராதிக்க கூடாது. இதுதான் கர்த்தருடைய விருப்பம். ஆனால் இன்றைக்கு மனிதர்கள் வேறு வழிகளிலே நடக்கிறார்கள், வேறு ஆராதனை செய்கிறார்கள். அவர்கள் எல்லாரையும் ஒரு நாள் ஆண்டவர் கர்த்தரை ஆராதிக்கும்படி கொண்டு வருவார். அவர் அனுப்பின வார்த்தை, அவர் வாயிலிருந்து வெளிப்பட்ட வார்த்தைகள் அவர் விரும்பினதை செய்யும். அவர் விரும்பினது மனிதன் பரிசுத்தமாய் வாழ வேண்டும், பாவமில்லாமல் வாழ வேண்டும், அக்கிரமம் இல்லாமல் வாழ வேண்டும், பரலோகத்திற்காக வாழ வேண்டும். இதைத்தான் அவர் விரும்புகிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இன்றைக்கு யார் யார் பாவத்தோடும் அக்கிரமத்தோடும் வாழ்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் தாவீதை போல தங்கள் அக்கிரமத்தை பாவத்தை அறிக்கையிட்டு விட்டுவிட்டு பரிசுத்த வாழ்க்கைக்கு திரும்பி பரலோகத்தின் தேவனை நோக்கி பார்த்து பூமியில் சந்தோஷமாய் வாழ்ந்து பரலோக வாழ்வை அடைவார்களாக. செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, பரலோக வாழ்வுதான் நிரந்தர வாழ்வு, நித்திய ஜீவன். அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்கு தேவனுடைய வார்த்தையின் பிரகாரம் உன் வாழ்க்கையை அமைத்துக்கொள். பூமியிலும் நீ மகிழ்ச்சியாய் வாழ்வாய், பரலோகத்திலும் உனக்கு இடம் கிடைக்கும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.